வணக்கம் அன்பு நண்பர்களே, இது nimirnthunil யூடியூப் சேனலோட டாக்டரிடம் கேளுங்கள் அப்படிங்கிற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில நம்ம முன்னணி மருத்துவர்கள்ட்ட மருத்துவம் சார்ந்த பல்வேறு கேள்விகளை கேட்டுதான் நேயர்களுக்காக விளக்கம் பெற இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம சந்திக்க வந்திருக்கக்கூடிய மருத்துவர் கிட்டத்தட்ட இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கன்னியாகுமரி மாவட்டத்துல தேங்காய்பட்டினம் பகுதியில எஸ் ஆர் ஆயுஷ் சென்டர் அப்படிங்கக்கூடிய பெயர்ல மாற்று மருத்துவ முறைகள் பல மருத்துவங்களுக்கான ஒரு கூட்டமைப்பா ஒரு குடையின் கீழே கொண்டு வந்து வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கக்கூடிய மருத்துவர் ராபின் மோசஸ் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். மிகச்சிறந்த ஹோமியோபதி மருத்துவர். அதையெல்லாம் தாண்டி அவரோட அந்த மருத்துவமனையில ஹோமியோபதி மட்டும் இல்லாம ஆயுர்வேதம், யுனானி, சித்த மருத்துவம்னு எல்லா வகையான மருத்துவத்துக்குமான ஒரு மத்திய அரசோட ஆயுஷ் திட்டத்தை செயல்படுத்தி இருக்கக்கூடியவர் அவர் தான் இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், முதல்ல நீங்க ஒரு மிகச்சிறந்த ஹோமியோபதி மருத்துவர். அதுல நீங்க ரொம்ப அதிகமா டீல் பண்றது என்ன அப்படின்னு நான் பார்த்தப்ப சிறுநீரகக்கல் பிரச்சனையை அதிகமான பேருக்கு கியூர் பண்ணியிருக்கீங்க. சிறுநீரக கல் அப்படின்னா அது எல்லாருக்கும் வருமா சார்? அது யாருக்கெல்லாம் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இருக்கு சார்?
அதாவது சிறுநீரக கல்லை பொறுத்தவரையில் வந்து ஒரு வாழ்வியல் நோய் நாய்.
ஓகே.
பொதுவாக வந்து நம்ம வந்து அதிகமாக உடல் உழைப்பு இருக்கிறவங்க வந்து அதற்கேற்ற தண்ணியை குடிக்கணும். தண்ணி வந்து குடிக்கிற தண்ணியை வந்து ப்ராப்பர் இன்டர்வெல்ல வந்து யூரின் பண்ணணும், வெளியேற்றணும். இந்த பள்ளி கல்வியில் வாழ் வாழ்க்கையில் வந்து நமக்கு வந்து இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு இடைவெளி கொடுத்து நமக்கு வந்து யூரின் வெளியில் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இணை பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்சாச்சு, அதுக்கப்புறம்னா அவங்க அந்த யூரின் போகிற பழக்கத்தையே மறக்கிறாங்க.
இன்னும் சில பேர் இருக்காங்க சார், ஐயோ எந்திரிச்சு போகணுமே, அங்க வர போகணுமே அப்படின்னு நம்ம தன்னைத்தானே அடக்கிக்கிறது.
ஆமாம், அது இருக்குது. அது கூட அது கூட இனி ஒரு கா நம்ம போகிற டாய்லெட் வந்து அந்த அளவு சுத்தமாக இருக்கா, சுகாதாரமாக இருக்கா, இப்போ இங்கே போய் போகணுமா, இப்படி தள்ளி போடுறது வந்து பெரிய ஒரு சிறுநீரக கல்லுக்கு காரணம்.
ம் ம் ஓ சார், இப்போ நீங்கள் ரெண்டு விஷயம் டச் பண்ணீங்க. ஒன்று, போதிய அளவு தண்ணியும் குடிக்கணும், அந்த தண்ணீரை வெளியேற்றவும் செய்யணும்.
ம் கரெக்ட்.
இது ரெண்டும் நடக்காதப்ப நம்ம உடம்புல கல் எதனால உருவாகுது சார்? இது ரெண்டுமே நடக்கலை, ரெண்டு ப்ராசஸும் எனக்கு நடக்கலை.
புரியல.
இப்போ நான் தண்ணியும் குடிக்கலை போதிய அளவுக்கு, சிறுநீரும் வெளியேற்றலை, இதை வந்து உடல் தாங்காதா, கல்லை உருவாக்கிருமா?
ஆ ம் அப்படி அல்ல.
ஆ
அதாவது வந்து நம்ம உடம்புல வந்து வளர்ச்சிதை மாற்றம், மெட்டபாலிக் சேஞ்சஸ் நடக்கும்போது சில கழிவுகள் நம்ம உடம்புலேயே உருவாகும்.
ம் ஓகே.
அந்த உருவாகிற கழிவுகள் வந்து சிறுநீர் மூலமாக தான் வெளியேற்றப்படணும்.
ஓகே.
இது வெளியேற்றப்படாமல் இருக்கும்போது கல்கள் ஃபார்ம் ஆகுது.
ஓ ஓ
அதனால் நம்ம வந்து எல்லாருக்கும் கட்டாயம் வந்து கல் வரணும்னு ஒன்றும் கிடையாது. அதான் ஹோமியோபதியில் சொல்லுவாங்க இண்டிவிஜுவலைசேஷன், தனிநபர் ஒரு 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 ஒருவர் ஒருவனை பொறுத்தது.
ஓகே.
இப்போ எல்லாருக்கும் எல்லா நோயும் காமன் அல்ல.
ம்
இப்போ ஒரே வீட்டில் வாழ்கிறாங்க, ஒரே வீட்டில் ஒரே ஒன்றா சாப்பிட்றாங்க. ஒரு ஆளுக்கு சிறுநீரக கல் வருது, ஒரு ஆளுக்கு வரல.
ஓகே.
அப்போது ஒரே ரூம்ல இருந்து ஒரே போல் தண்ணி குடிக்கிறான். அப்போ சொல்லுவாங்க, ஏன் அவருக்கு மட்டும் வந்து ஏன் எனக்கு வரல?
அது எதனால doctor?
அது வந்து அவங்களுடைய சிறுநீரகத்தை சிறுநீரகத்தை பொறுத்தவரையில் வந்து அந்த கற்கள், அந்த அழுக்குகளை வந்து வெளியேற்றும் தன்மை அவங்களுக்கு அவங்களுடைய சிறுநீரகத்து இயற்கையாட்டே இருக்குது, இயல்பாட்டே.
ஓகே.
சிலவங்களுக்கு அந்த இயல்பு தன்மை வந்து கொஞ்சம் குறைவு. அப்போ அதிகமாக அவங்க தண்ணி குடித்து அவங்களுடைய உடலை சுத்தப்படுத்த வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்குது.
ஆ. doctor, எனக்கு இதுக்குள்ள இருந்து இன்னொரு கேள்வி கூட வருது. இப்ப சிலருக்கு இயல்பாகவே சிறுநீரகம் கழிவுகளை நல்லா வெளியேற்றிரும் அப்படின்னா அந்த சிறுநீரகம் தானே நல்ல சிறுநீரகம் நம்ம புரிஞ்சுக்கணுமா, அல்லது சிறுநீரக கல் வர்றதே ஒரு அபாயகரமானதா அப்படின்னு நான் நினைக்கணுமா?
ஆமாம், கட்டாயம் சிறுநீரக கல் வாரது அபாயகரம் தான்.
ஓகே.
அவங்களுடைய சிறுநீரகம் வந்து கழிவுகளை வெளியேற்றாத பட்சத்தில் தான் சிறுநீரக கல் உருவாகுது.
ஓகே.
இந்த சிறுநீரக கல் வந்து நம்ம கவனிக்கலை அப்படின்னா அது வந்து ஃப்யூச்சரில் வந்து அவங்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு வர்றதுக்கு கூட வாய்ப்பு அதிகம்.
ஓ! ஓ!
அது வந்து சிறுநீரக கல்லை பொறுத்தவரையிலேருந்து சிறுநீரக டியூப்ல இருந்தால் மட்டும்தான் வலி வரும்.
ஆ.
அந்த சிறுநீரகத்துக்கு உள்ள அப்படி கல் இருக்கும்போது கட்டாயம் அவங்களுக்கு வலி வரணுன்னே கிடையாது.
ஓ!
இன்னும் நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம பார்க்கும்போது நம்மகிட்ட வர பேஷண்ட்ஸ் நிறைய பேர் வந்து அவங்களுக்கு கிட்னியில் வந்து யூரியா கிரியாட்டின் எல்லாம் கூடியிருக்கும்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் அவங்க ஏதோ ஒரு சா சூழ்நிலையில் ஒரு ஹெல்த் செக்கப் பண்ணுறாங்க, யூரியா கிரியாட்டின் கூடியிருக்கு, யூரிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. அப்போ ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது கல் இருக்குது அவங்களுக்கு.
கல்லு.
ஆனால் ஒரு நாள் கூட எந்த அறிகுறியும் வராமல் இருக்கிற ஆட்களும் நிறைய பேர் இருக்காங்க.
அது வெளியில அறிகுறிகள் காட்டாதா? ஓகே.
ஆனால் அந்த கல் வந்து யூரின் டியூபில் வந்துட்டுன்னா கேனாட் டாலரபிள்.
வலி வந்துரும். ஓ!
அவங்களால வலி வர வர அவங்களால வந்து தாக்கு பிடிக்க முடியாது.
அப்ப கல்லு கூட எங்க வருதுங்கிறத பொறுத்தா நம்ம அதிர்ஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
கட்டாயம் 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 கட்டாயம்.
ஓகே, ஓகே.
சிறுநீரக கல் டியூபில் வந்துன்னா அவங்களுக்கு ஒரு விதத்தில் அதிர்ஷ்டம் தான்.
doctor இப்போ ஆ.
ஏன்னா அவங்களுக்கு அதை பரிசோதிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அவங்களுக்கு அதை நோயை குணப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கூட கிடைக்குது.
ஆமா.
இதே இது வந்து தெரியாமையே இருந்துன்னா அது சிறுநீரக செயலிழப்பு வந்த பிறகு தெரியும்.
ஓகே. அது எந்த நேரத்துல உங்களுக்கு தெரிய வரும் doctor? இப்ப நீங்க சொன்னீங்க சிறுநீரகத்துக்குள்ளேயே சிலருக்கு கல்லு ஃபார்ம் ஆயிரும் அப்படின்னா, அதை எப்ப அவங்க உணர முடியும்? நார்மலா ஏதோ ஒரு செக்கப்ல தான் தெரியுமா?
அதை அதை உணர்றது வந்து அவங்களுக்கு வந்து சாதாரணமாக வந்து இடுப்பு வலி, இடுப்பில் கொஞ்சம் களைப்பு இருக்கும்,
ஓகே. ஓ.
அவங்களுக்கு காலில் சில வேளையில் நீர் போடுறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே.
இதெல்லாம் வந்து அதிக அடுத்த பட்டமானது.
ஆ.
ஆனால் அவங்க ஒரு ஆள் தண்ணி குடிக்கணும். இது இயற்கையாட்டு வந்து நம்ம இப்போ நம்முடைய ஒரு மருத்துவராக சொல்ல போலாச்சுன்னா வந்து சாதாரணமாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிறவங்க மூணு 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 லிட்டர் தண்ணி குடிக்கணும்.
ஓகே. ஆ. ஓகே.
அதிகப்படியான உடல் உழைப்பும் அதிகப்படியான வேர்வையும் வருதுன்னா அதிக அதிகமான கொடுக்கணும்.
ஓகே.
அவ்வளோதான் குடிக்கிற.
doctor, இப்ப சிறுநீரக கல் ஒன்று டியூப்ல வர்றதை பத்தி சொன்னீங்க, அது ரொம்ப எக்ஸ்பிளைன் அழகா பண்ணீங்க doctor.
ஆமாம்,
அடுத்ததா பார்த்தா சிறுநீரகத்துக்குள்ள வரக்கூடிய அந்த கல்லை குறிப்பிட்டீங்க. சிறுநீரகத்துக்குள்ள ஒருவருக்கு கல் வந்துருச்சு, அதை அவர் கவனிக்காமலே விட்டா அது சிறுநீரக செயலிழப்பு வரையும் கொண்டு போயிருமா?
கட்டாயம் வரும், கட்டாயம்.
ஓகே. ஆ, ஆ. அதுக்கு அவர்கள் வந்து அப்பப்போ பரிசோதனைகள் உண்டா? இதை எப்படி doctor புரிஞ்சுக்கிறது?
அதை வந்து யூரின் டெஸ்ட் பண்ணி பார்த்தாலே கண்டுபிடிக்கலாம் சாதாரணமாக.
ஓகே.
இதில் தெளிவான முறையிலனா அல்ட்ராசவுண்டு ஸ்கேன், சிடி scan, அந்த மாதிரி ஸ்கே ஸ்கேன் பரிசோதனை.
ஓகே.
அதாவது ஒரு ஒரு முப்பத்தைந்து வயது கடந்தவங்க ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வந்து அவங்களுடைய மெடிக்கல் செக்கப் பண்ணி ஆகணும்.
ம். ம். ஓகே.
பண்ணி பார்க்கும்போது நமக்கு கண்டுபிடிக்கலாம். அவங்கள்ட்ட மருத்துவ அவங்களுக்கு பொதுவாட்டே வந்து இன்னைக்கு வந்து சூழ்நிலையில் பார்த்து பார்த்தேன்னா சில வலிகளை வந்து அவங்க வந்து இயற்கையான வலிகள், நம்ம வயசாயிடுச்சு இனி இந்த வலி வரத்தான் செய்யும் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ, ஆ, ஆ. ஆமா.
இந்த அலட்சியம் தான் தப்பு.
ஓகே. நீங்க சொன்ன மாதிரி இடுப்பு வலி வந்தாலோ, கால்ல நீர் போட்டிருந்தாலோ, கால்ல நீருங்கிறது பாதத்துல போடுமா doctor?
ஆ ஆ பாதம், இந்த கால் கண்ணு அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே. ஆ.
அப்படி வந்தாலும் சின்ன அவங்களுக்கு ஒரு உபாதைகள் இருந்தாலோ, சிலவங்களுக்கு குமட்டல் இருக்கும், நாசியா, அந்த அந்த வாந்தி வாரது மாதிரி ஒரு ஃபீலிங், ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் இவங்க நினைப்பாங்க இது ஏதோ நம்ம நேத்தை சாப்பிட்ட சாப்பாடுனால, இல்லை வந்து சாப்பிட்ட கேஸ் வந்து ஆமாம் கேஸ் அங்கே பிடிச்சிருக்கு,
ஓகே. ம். சுய மருத்துவம் பண்ணிக்கிறது. ஓகே.
ஆ.
நிறைய பேர் அப்படிதான்.
ஆ.
இது கேஸ் அங்கே பிடிச்சிருக்கு, நம்ம உணவு நேற்றை சாப்பிட்ட கிழங்கு பிடிச்சிட்டு இறைச்சி கேஸ் எல்லாம் வந்து ஒரு காலம் அப்படி வந்து எலும்பில் ஒன்றும் வலியை கொண்டு வராது.
ஆ. கொண்டு வராது. ஆ.
ஆனால் வந்து இவங்க தெரியாமல் வந்து இன்னைக்கு அதுக்காக வந்து சொந்தமாட்டு வந்து மெடிக்கல் ஸ்டோரில் போய் மாத்திரையை வாங்கி சாப்பிடுவாங்க.
ஓகே.
அந்த வேளையில சில வேளையில குறையும்.
ம்.
அதே போல் நிறைய பேர் மூத்திர தரிப்பு வரும்போது தண்ணி புளி தண்ணி குடிக்கிறது, ஒரு நாள் குடிப்பாங்க, ரெண்டு நாள் குடிப்பாங்க, தற்காலம் வலி குறையும்.
ம். ம். ம்.
இதை வந்து ஒரு முறையாக ஒரு மருத்துவர்கிட்ட போய் பரிசோதிச்சுக்கிறது கிடையாது.
இப்ப நல்ல ஒரு முக்கியமான பாயிண்ட்டை தொட்டீங்க doctor. நீர்க்கடுப்பு விஷயம் பேசுனீங்க. அதாவது நமக்கு ஒரு மாதிரி நீர்க்கடுப்பு இருக்கு அப்படின்னா வீட்டில் வந்து கிராம பகுதியில எல்லாம் சுண்ணாம்பு எடுத்து கட்டவரல தடவுறது, இந்த மாதிரியான சில முரட்டு வைத்தியங்கள்லாம் வீட்டில் பாட்டிகள் பண்ணுவாங்க. நீர்க்கடுப்பு வர்றதுமே ஒரு வகையான கல் இருக்கிறதுக்கான சிம்டமா?
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். அது சிறுநீர டியூப்பில் வரும்போது அந்த ஃபீலிங் வந்து முதல்ல வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி க எரிப்பல் எரிச்சல் வரும் எரிச்சல் வரும்.
ஓகே.
சிலவங்களுக்கு அந்த கல் வந்து கல், அதாவது நம்ம சிறுநீரக டியூபின் வண்ணம் வந்து ஆறு மில்லி மீட்டர், இந்த அது ஆறு அந்த கல் அந்த ஆறை விட பெரிய கல் வரும்போது தான் மிக அதிகமாக வரும்.
ம்.
இப்போ வந்து ஒரு மில்லிகிராம் அந்த மணல் அளவில் மைக்ரோ லித்தஸ் இது சொல்லுவாங்க.
ஓகே. ஆ. ஆ. ஆ.
அந்த மாதிரிப்பட்ட கல்லுகளெல்லாம் இருக்குன்னாச்சுன்னா அந்த இடத்துல டியூப்லோடு யூரின் டியூப்லோடு சில வேளையில பாஸ் ஆகி போயிடும், தன்னைத்தானேயும் போகும்.
ஓகே. ஆ. ஆ. போகும். ஆ.
போகும்போது அது யூரின் டியூபை கிழிச்சிட்டு போகும்.
ஓ.
அப்போ வந்து எரிச்சல் இருக்கும்.
ஓகே.
அதை அசால்ட்டாக அலட்சியம் பண்ணும்போது தான் நமக்கு ப்ராப்ளம் வரும்.
doctor, இப்போ சிறுநீரகத்தில் கல் வராமல் தடுக்கிறதுக்கு மக்கள் என்னெல்லாம் செய்யணும்? இயல்புலேயே நமக்கு வரக்கூடாதுன்னு ஒரு முன்னெச்சரிக்கையா என்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம்?
அதாவது வந்து ஒரு விதமான கல் வந்து கட்டாயம் வந்து அவங்களுடைய மெட்டபாலிக் டிசார்டர்னால வர்றது ஒரு தரப்புக்கு.
ம். ம்.
அது வந்து ஒரு ஆயிரத்தில் ஒரு ஆள் ரெண்டு பேருக்கு அவங்கள தவிர்க்க முடியாது.
ஓகே. ஓகே.
மற்றவங்கள் வந்து எல்லாருமே வந்து நல்ல தண்ணி மூணு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கிறதுக்கு, சுயமான அடிக்கடி யூரின் போகிறது, இந்த ரெண்டையும் ஒழுங்காக பண்ணிட்டு இருந்தாலே சிறுநீரகங்கள் வர தவிர தவிர்க்கலாம்
ம். ஓகே. பெரும்பாலும் தவிர்க்கலாம் doctor. அதே நேரத்தில் தண்ணி குடிக்கிறதுலையும் அளவு இருக்கும் தானே? அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுங்கிறோம்.
கட்டாயம்.
சிறுநீரகங்கள் வரவே கூடாதுன்னு நினச்சி வீட்டில் இருக்கிற ஒரு குடம் தண்ணியும் குடிக்கிறவங்க இருந்துடக்கூடாதுல்ல. அது எவ்வளோ குடிக்கணும் doctor ஒரு நாளைக்கு?
அதான் அதாவது சாதா சார் வந்து தண்ணி வந்து எவ்வளவு குடிக்கணும்னு சொல்லியது நம்ம ஒவ்வொரு ஆளை பொறுத்தது.
ம்.
ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இப்போ வந்து வியர்வையில் வெயிலில் வேறு வேலை செய்கிறவங்களுக்கு அதிகமான தண்ணி தேவை இருக்கும்.
ம்.
நம்ம ரூமில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சமான தண்ணி போதுமானது.
ம்.
ஆனால் தண்ணி வந்து யார் குடித்தாலும் எப்போ குடித்தாலும் சரி த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்க்கு மேலே குடிக்கக்கூடாது ஒற்றாடியில் ஒரே நேரத்தில்.
ஓ, ஒரே நேரத்தில். ஓகே.
அது வந்து சிறுநீரகத்துக்கு வெயிட் வெயிட் தான், அது தவிர்க்க முடியாது.
ஓகே. ஆ. ஆ.
அது வந்து ஒரு
doctor ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றீங்க. இன்னைக்கு வந்து ஒரு பெப்சி கொக்கோ கோலா பாட்டிலே ஐநூறு லிட்டர் ஐநூறு கிராம் அப்படிங்கக்கூடிய ஐநூறு மில்லிங்கக்கூடிய அரை லிட்டர் பாட்டில்.
அது அது குடிக்கக்கூடாது,
நம்ம மக்கள் சாதாரணமாக ரயில்வே ஸ்டேஷன் போகிறப்ப ஒரு லிட்டர் பாட்டில் வாங்கி கடை கடன் குடிக்கிறதா இருக்கலாம், அல்லது அரை லிட்டர் பாட்டில் கடை கடன் குடி, அதுவே ஆபத்துங்கிறீங்க.
கட்டாயம் ஆபத்து தான்.
ஓகே.
அவ்வளோ குடிக்கக்கூடாது.
ஆ.
ஏன்னா அதுவும் இந்த இந்த தண்ணியை விட இந்த பெப்சி மே கொக்கோ கோலா சொல்கிறீங்க பார்த்தீங்களா, இதை வந்து அதோடைய carbine carbon carbide carbide water, அப்போ அந்த வாட்டர் வந்து ஈஸி, அதாவது வெரி குயிக்காக விட்டு வந்து அதை வெளியில், ஏன்னா அது ஒரு ஃபாரின் பாடி.
ம். ஆமாம் ஆமாம். ம் ம் ம். ஓகே.
அப்போ வந்து கிட்னி என்ன பண்ணுன்னா, நம்ம பாடியில் ஒரு உடம்புல ஒரு ஃபாரின் பாடி இருக்கும்போது அதை சீக்கிரம் ரிமூவ் பண்ணி வெளியில் தள்ளுறதுக்கு முயற்சி எடுக்கும்.
ஓகே. ஓகே. ஆ.
அப்போ அதான் நம்ம வந்து நம்ம வந்து இந்த மாதிரிப்பட்ட மதுபானங்கள், இந்த மாதிரிப்பட்ட பெப்சி கொக்கோ கோலா குடிச்சாச்சுன்னா அடிக்கடி யூரின் முதல்ல போகும்.
ம். ஓகே. ஆ.
நம்ம சாதா தண்ணி குடிக்கிறத விட இது வேகமாக இருக்கும்.
இது அதிகமாக போகும். ஓகே. ஆ.
காரணம் என்னென்னா கிட்னி வந்து உடனே வந்து இதை ரிமூவ் பண்ணி விடணும்.
ஓகே.
இந்த ஃபாரின் பாடியை வந்து உடல்ல இருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு மிக துரிதமாக செயல்படும்.
செயல்படும்.
இது அதுக்கு லோடு தானே.
doctor, இப்போ ஒரு ஒரு சராசரியா ஒரு ஆரோக்கியமான மனிதன் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை சிறுநீர் போறது நல்லதுன்னு பாக்குறீங்க?
ஏழு முதல் ஒன்பது தடவை.
ஓகே. அப்போ ஏழு முதல் ஒன்பது தடவைங்கிறது வந்து இன்னைக்கு எல்லாரும் அந்த மனித வாழ்க்கையில ரொம்ப ஸ்பீடா இருக்கக்கூடிய நேரத்துல நாலஞ்சு தடவை போறாங்க, அது அதுக்கான இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லைன்னு பாக்குறீங்களா doctor?
கட்டாயம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அது ஒரு நோய் வரும்போது அவங்க முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. நம்ம நிறைய பேருக்கு பார்க்குறோம்.
ஓகே.
முதல்ல எல்லாம் இப்போ சார் வந்து நான் வந்து காலையில் வேலைக்கு போகும்போது போயும் அடுத்த ஈவினிங் தான் போகிறேன்னு சொல்கிறவங்க ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம் அவங்களுக்கு.
ஆ ஆமாம். ஆ ஒரு ட்ராவலில் பெரும்பாலும் இருக்கிறவங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ ஆ டாக்டர்.
அதே பொதுவாட்டு கல்லூரி படிக்கிற பொம்பளை பிள்ளைகளை பொறுத்தவரையில வந்து பார்த்தேன்னா இது வந்து மிக மிக சாதாரணம்.
ம் ஆமாம் ஆமாம்.
அவங்க ஆ
நீங்கள் சொன்ன மாதிரி முதல்ல ஒரு முக்கியமான பாயிண்ட் தொட்டிங்க doctor. பொது இடத்துல எங்கேயோ ஒரு கழிவறையை பயன்படுத்தும் போது நமக்கு எப்படி இருக்குமோ அப்படிங்கிற கூச்சத்திலே பல பேர் இப்படி பண்ணுறாங்கல்ல, அதை தவிர்க்கணுமா?
ம்
பேரண்ட்ஸ் அதுக்கான அட்வைஸ் பண்ணணுமா? அதை எப்படி பார்க்குறீங்க doctor?
அது தண்ணி குடிக்க சொல்லணும்.
ஆ
அது வந்து நம்ம இன்றைய இன்றைய காலத்தில் நம்ம வந்து அதை நம்ம தெளிவுபடுத்தி ஆகணும்.
ஓகே. ஆ
ஆனால் வந்து கட்டாயம் நம்ம கழிவறைகளை வந்து நம்ம நம்ம வந்து அந்த கழிவறையை மனசுக்குள்ளே நினைச்சோன்னா நம்ம அதை விட கழிவாயிடும் மடலே.
மனித உடலே கழிவாக சுமக்கிற மாதிரி ஆயிரும்.
ஆமாம், ஏன்னா நம்ம உடலில் இருக்கிற கழிவை வெளியேற்றலைன்னா நம்ம உடல் கழிவாயிடும் இல்லை.
ஆ ஓகே ஓகே doctor.
அது நம்ம கட்டாயம் வந்து அதுக்கு கட்டாயம் செய்தே ஆகணும்.
ஆ doctor, இப்போ சிறுநீரக கல்லை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ட்ரீட் பண்ண விஷயத்திலேயே நீங்கள் பார்த்த ஒரு பெரிய கல், இந்த சைஸ் கல்லை கூட நாங்கள் அகற்றியிருக்கோம், அந்த அனுபவங்கள் அந்த மாதிரி ஏதாவது அனுபவ பகிர்வு?
அனுபவம் இருக்குது. அதாவது முப்பத்தி மூணு எம்எம் கல் வரை எங்கள் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்கோம்.
ஓகே. ஆ ஆ ஓகே.
அது என்ன அப்படின்னாச்சுன்னா அந்த பேஷண்ட்டுக்கு நானே சவாலாக பண்ணது தான். ஏன்னா நான் கூட பண்ணதுக்கு முயற்சி எடுத்ததில்லை.
ம் ஆ
ஆக்சுவலி அந்த பேஷண்ட் ஒரு பிரபல மருத்துவமனையில் போனாங்க.
ஓகே.
அங்கே பண்ணும்போது அவங்களுக்கு வந்து மயக்க மருந்து கொடுக்கும்போது அந்த மருந்து வந்து அவருக்கு அலர்ஜி ஆகிடுச்சு, ஒவ்வாமை உண்டாயிடுச்சு.
ஓ ஓ சரி சரி.
அப்போ வந்து அவருக்கு அந்த அந்த ஒவ்வாமையிலிருந்து ரெக்கவரி ஆகிறதுக்கு த்ரீ டேஸ் ஆகிடுச்சு.
ஓ சரி
த்ரீ டேஸ் ஆனோடனே பயந்து இனி நான் அப்படி ஒரு சர்ஜரிக்கே போக மாட்டேன். ஏன்னா அவங்களும் வந்து அந்த மருத்துவமனை என்ன சொல்லியிருக்காங்கன்னா இனி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம், ஏன்னா அவங்களுக்கும் அந்த மருந்து கொடுத்தா இவருக்கு என்ன மருந்தெல்லாம் அலர்ஜி வருமோ அந்த ஒரு ஒரு பயம் வந்துட்டு, அச்சம் வந்துட்டு.
சரி. ஆ ஆ ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
அதனால் அவங்க வந்து சொன்னாங்க கொஞ்ச நாள் போவோம் வெயிட் பண்ணுவோன்னு.
ம்
அப்போ அந்த பேஷண்ட் வந்து நம்மகிட்ட கேள்விப்பட்டு என்ன தேடி வராங்க.
ஓகே ஓகே.
அப்போ நம்ம சொன்னோம் இது பெரிய கல் தான், நான் முப்பத்தி மூணு இருபத்தி இருபத்தஞ்சு இருபது கல்லு இருபது எம்எம் கல்லெல்லாம் நம்ம சர்வசாதாரணமாக எடுத்துருக்கோம், பெரிய பெருசு.
ஆ ஓகே. அது முப்பத்தி மூணுங்கிறது கொஞ்சம் ரொம்ப மிகையான கல்.
ஆமாம் முப்பத்தி.
ஆ
அப்போது அவங்க சொன்னாவ நீங்கள் நம்பிக்கையாக நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க, ஏன்னா நான் உங்களை நம்பி தான் மருந்து எடுப்பேன், இனி நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அவர் இப்போவும் அவருக்கு வந்து கிட்னி எல்லாம் வந்து கிரியாட்டின் டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு மேலே போயிடுச்சு கிரியாட்டின்.
ஓகே. ஓ ஆ ஆ
ஏன்னா அந்த கல் அடைஞ்சு போயிருந்து சிறுநீரகம் ஒரு சைடு சிறுநீரகம் செயலிழக்கவே செயலிழக்கவே செய்துட்டு செய்துட்டு கிரியாட்டின் யூரியா எல்லாம் வந்து சிக்ஸ்டி அறுபது அப்படி ரொம்ப ஹையாக போயிடுச்சு.
ஜெயிதருச்சு. ம் ம் ம்.
அப்போ பிறகு என்னட்ட வந்தாங்க.
ஆ.
அவங்க இப்போவும் எனக்கு நன்றியாட்டு இப்போவும் நம்மளை பார்த்து சந்திச்சுட்டா இருக்காங்க.
ஓகே, ஓகே, ஓகே. ஆ.
அவங்க மூலமே அவங்களே இப்போ எல்லாருக்கும் அவங்க ஒரு ஒரு முழு நேர எனக்கு ஆமாம் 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 ஆமாம்
அவங்களே ஒரு தூதுவரா மாறிட்டாங்க. சரி. doctor, இப்ப முக்கியமான ஒரு இன்னொரு டவுட் doctor. இப்ப நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. சிறுநீரக கல் அப்படியே கவனிக்காம விட்டா செயலிழப்பு வரையும் கொண்டு போயிரும் அப்படின்னு.
கட்டாயம் வரும்.
அப்படி கொண்டு போகக்கூடிய ஸ்டேஜ்ல அப்பதான் ஒருத்தர் அறிகிறாருன்னா அந்த கல்லை அகற்றிட்டா மீண்டும் செயல்படக்கூடிய சிறுநீரகமா மாறிடுமா?
அது வந்து அந்த கண்டிஷனை பொறுத்தது. இப்போ எல்லாருடைய கிட்னியும் வந்து ரெக்கவரி ஆகும்னு சொல்ல முடியாது.
ஓகே. ஓ, அப்ப எவ்வளவு பெரிய அபாயம் இருக்கு ஒரு சாதாரண கல்லை அகற்றல.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இப்போ வந்து சில சிலவங்களுக்கு வந்து கிட்னி வந்து ஒன்ஸ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா ஃபெயிலியர் தான், அந்த பழைய லெவல்லேருந்து வராது.
ஓகே. ம். ஓகே. ஆ. ஆ.
ஆனால் சிலவங்களுக்கு வந்து உடனே நமக்கு வந்து அதுக்குள்ளே மெடிசின் கொடுத்துட்டேன்னா நார்மல் ஆகுறவங்க இருக்காங்க.
ஓ. ஓகே, ஓகே. doctor, இப்ப இன்னொன்னு, கல் அப்படிங்கிறது ஒரு உப்பு, உப்பு தன்மை கூடுறது.
நம்முடைய ஆமாம் ஆ
நம்ம இயல்பாவே சாப்பிடக்கூடிய உணவு முறைகளும் இதுல மாற்ற வேண்டியிருக்குமா? உப்பை குறைக்கணுமா? அந்த மாதிரியான.
நம்ம சாப்பிட்ற உப்புக்கும் சிறுநீரகத்தில் வர உப்புக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஆ. Okay, okay. ஆ.
அதாவது நம்ம சாப்பிட்ற உணவுகள் அப்படின்னு சொல்லும்போது கீரையில் ஒரு ஒரு விதமான உப்பு இருக்குது, கீரை.
ஆ, ஆ, ஆ.
பிறகு இந்த இறைச்சி வகைகளில் அதாவது மாமிச புரோட்டீன்.
ம், ம், ம். ம்.
அப்போ இந்த கழிவுகள் வந்து வரும்போது யூரிக் ஆசிட் உள்ள அமிலங்கள் வரும்.
ம், ம். ம்.
அந்த யூரிக் ஆசிட் வந்து அதிகமாட்டு வந்து நம்ம பிளட்டில் டென்சிட்டி அதிகம் ஆகும்போது அது வந்து யூரின்ல போய் கிறிஸ்டல்ஸாக ஃபார்ம் பண்ணும்.
ஓகே. ஓ! ஓகே. doctor, இப்ப நீங்க சொல்றதுல இருந்து இன்னொரு கிளை கேள்வி கூட எனக்கு வருது. ஒருவேளை அந்த மாமிச உணவுகளை அதிகமா சாப்பிடுறவங்களுக்கு கல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா அப்ப?
மாமிச கீரையில் வருதே, வெஜிடேரியனில் சாப்பிட்ற வெஜிடேரியன்கள் வந்து டெய்லி சாப்பிட்றது கீரை.
ஓகே. ஆ. ஓகே, ஓகே. ஆமா. அப்படி பார்த்து பார்த்து சாப்பிட்டா நம்ம எதுவுமே சாப்பிட முடியாது.
தக்காளி தக்காளி சாப்பிட்றாங்க. தக்காளியில் உள்ள விதையை சாப்பிடும்போதும் யூரிக் ஆசிட் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓகே. ம். ஓகே.
அதனால் வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் அப்படி சொல்கிறதுக்கு இல்லை.
சொல்லுவாங்களா. doctor, இப்ப முக்கியமா என்னன்னா, அலோபதி மருத்துவத்துல கல்லுக்கு அறுவை சிகிச்சை சொல்லுது. ஹோமியோபதி மருத்துவத்துல எத்தனை நாட்கள் ஆகும் doctor? ஒரு ஒரு பேஷண்ட் வர்றாருன்னா அவர் ரெக்கவர் ஆகி இயல்பு நிலைக்கு திரும்புறதுக்கு எத்தனை நாள் தேவைப்படும்?
அது வந்து கண்டிஷனை பொறுத்து தான் சொல்ல முடியும்.
ம்.
இப்போ வந்து சின்ன கல் அப்படின்னா ஒரு இது, அது ரெண்டாவது வந்து பெரிய கல் இருக்கிற இடத்த பொறுத்து. இப்போ நம்மகிட்ட மருத்துவரை தேடி வரும்போது அந்த urine tube L V U V junction சொல்லுவோம் நம்ம.
ஓகே. ஆ, ஆ. ம்.
அந்த யூவி ஜங்ஷனில் வரும்போது நிறைய பேருக்கு அந்த கிட்னியை வெளியில் டியூப்பில் வரும்போது ஒரு வளைவு வரும். அப்போ அந்த இடத்துல வரும்போதும் பெயின் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஆ. Okay doctor.
அந்த இடத்துல வந்தாங்கன்னா இப்போ என்னை பொறுத்தவரையில் வந்து நாங்கள் வந்து மூணு டு அஞ்சு நாள் மருந்து தான், மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் மெடிசன்லேயே அவங்கள
ஓ! ஓ! சரி, சரி. நம் நம்ம ஹோமியோபதி மருத்துவத்தை பொறுத்தவரை மருந்து கொடுக்கறதுல அது யூரின்லேயே வெளியேறிடும், கல் உடைந்து வந்துடும்.
ஆ வெளியில் வரும், யூரின் வரும்.
உடையுமா?
ஆமாம் ஆமாம், உடஞ்சி வரும், இல்லை கல்லாட்டே வரும், பெரிய கல்லாட்டே வரும்.
ஓ! ஓ! ஓ!
அப்படியே பெரிய கல் முப்பத்தி மூணு எம்எம் எல்லாம் ஒற்றை கல்லாட்டே வந்து ஒற்றை கல்லாக வந்துடும்.
ஒற்றை கல்லாவே வந்திருக்கு. ஓ! சரி doctor, சரி.
அது நீளமாக வந்து கல் வந்த பிறகு தான் வெளியில் வந்து அவங்க டிஷ்யூ பேப்பரில் எடுத்த பிறகு தான் உடஞ்சி.
ஓ! ஓ! ஓ!
ஆமாம், நான் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும்படியாக சொல்லுவேன், நீங்கள் வந்து யூரின் போகும்போது ஒரு அரிப்பு வச்சுக்கோங்க, அதில் வச்சே யூரின் பண்ணுங்க.
ஆ, சரி. ஓ! ஓ!
அப்போ அவங்களுக்கே அதை பார்க்கும்போதே ஆமாம் செல்ஃப் மானிட்டரிங் நீங்களே பார்த்துட்டீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை மனசுக்குள்ளே ரொம்ப வந்துடும்.
Self monitoring. Ah, ah. Okay, ஓகே.
நம்ம மெடிசன் எடுக்க தொடங்கினதுலேருந்தே அந்த யூரின் வந்து சிலவங்களுக்கு வந்து அப்பப்போ மணல் மாதிரி பொடிஞ்சு பொடிஞ்சு வரும்.
ம், ம். ஓகே, ஓகே.
சிலவங்களுக்கு சிலவங்களுக்கு ஒன்றா வரும், சிலவங்களுக்கு ஒன்றா வந்தாலும் பெருசாக வந்தாலும் ஒன்று ரெண்டு பொடிகள் முதல்ல துகள்கள் மாதிரி தெறிக்கும்.
ஓ! ஆ.
அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், கல் வர தொடங்கிட்டு அழுக்கு வர தொடங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே doctor. ஓ! சரி. ஓகே. ஆ, ஆ. doctor, இப்ப நிறைவா ஒரு கேள்வி doctor. சிறுநீர் சிறுநீரகங்கள் பத்தி நிறைய விஷயங்கள் பேசுனீங்க. பட் இன்னைக்கு இருக்கிற கம்பேரிட்டிவா நீங்க ஒரு இருபத்தைந்து ஆண்டுகள் சர்வீஸ்ல இருக்கீங்க. அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு சிறுநீரகங்கள் நோயாளிகள் கூடியிருக்கிறாங்க அப்படின்னு பாக்குறீங்களா? அதை பத்தின விழிப்புணர்வு மக்கள் மன்றத்துல இருக்கா?
கட்டாயம் கூடியிருக்கு சார்.
ஓகே.
இதுக்கு மேலே நான் வந்து ஒரு ஒரு ஒன் மோர் கருத்தை கூட உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன்.
ம்.
இன்றைக்கு வந்து சிறுநீரக கல்லுக்கு இனி ஒரு காரணம் வந்து மினரல் வாட்டர் மே கலாச்சாரம்.
ஓகே ஓகே. ம் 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 ம்.
இப்போ எங்கே பார்த்தாலும் மினரல் வாட்டர் தான். இப்போ இது மினரல் வாட்டரும் சிறுநீரக கல் வாரதுக்கு முக்கியமான காரணம்.
முக்கியமான காரணமா? ஓகே.
இப்போ தண்ணி குடிக்கிறேன்னு சொன்னோம், இப்போ இந்த தண்ணி அவ்வளோ மினரல் வாட்டரை குடித்தாலும் ஆபத்து தான்.
ஆ. ஓ ஓ ஓ ஓ ஆ.
அதனால வந்து இன்னைக்கு வந்து டே பை டே ஆ
இல்லை, நீங்கள் ஒரு விஷயம் குறிப்பிட்டீங்க, வெளிநாட்டு குளிர்பானங்களை குடிக்கிறப்ப நம்மளோட கிட்னி ஏற்றுக்கல. நீங்கள் மினரல் வாட்டரில் என்ன பிரச்சனை பார்க்குறீங்க சார்?
மினரல் வாட்டர்லேயும் மினரல்ஸ் இருக்குது.
ஓகே. ஆ
அந்த மினரல் வந்து தேவைக்கு தான் நமக்கு. அளவுக்கு அதிகமாக மினரல் சாப்பிடும்போது அந்த மினரல் வந்து உள்ள டெ டெபாசிட் ஆகுது.
ஆ. ஓகே.
இப்போ மினரல் வாட்டர் குடிச்சிட்டு ரூமில் இருந்து வேலை செய்தால் நம்முடைய யூரின் வந்து க எல்லாமே வந்து யூ தண்ணியும் யூரினாக தான் வெளியேறும்.
ஓ ஓ ஓ. ம் ம் ம்.
இதே இது மினரல் வாட்டர் குடிச்சிட்டு வெயிலில் வேலை செய்கிறேன்னா பாதி தண்ணி வந்து வேர்வையாக வெளியேறும். இப்போ வேர்வையாக வெளியேறும் போது அந்த மினரல்ஸ் உள்ள ஸ்டோரேஜ் ஆகிடும் அதிகமாட்டு.
Okay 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 doctor. ஆ ஆ.
அப்போ அது வந்து எஸ்க்ரீட் பண்ணலை. ஈவினிங் வந்து அவங்க அடுத்தது நல்லா தண்ணி குடிச்சு யூரின் போகலை, அது இல்லை அப்படின்னா மினரல் வாட்டர் வந்து மினரல்ஸ் எல்லாம் வந்து உள்ள கிட்னியில் வந்து ஃபில்டர் ஆவி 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 உள்ள ஸ்டோரேஜ் ஆகி கிட்னியில் கல் வர்றது வாய்ப்பு இருக்கும்.
ஓ ஓ ஆ. வாய்ப்பு இருக்கு.
அதனால் இன்றைக்கு வந்து கம்பேரிட்டிவ்லி வந்து இன்றைக்கு வந்து மினரல் இந்த இந்த மாதிரிப்பட்ட கல்ச்சர்கள் வந்ததுனால கல்லுக்கு அளவு ஜாஸ்தி தான், குறைவில்லை.
ம். ஓகே. ரொம்ப நன்றி doctor. சிறுநீரகங்கள் தொடர்பாக பல்வேறு விஷயங்களை எங்கள் நேயர்களுக்காக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.
அஹ் doctor ராபின் மோசஸ் அவர்கள் தொடர்ச்சியாக நம்மளோட சேனல்ல பல்வேறு மருத்துவ சிகிச்சைகள் குறித்தும் பேசியிருக்காங்க. அடுத்த வீடியோல சோரியாசிஸ் நோய் பற்றியும் அவங்க பேசியிருக்காங்க, அதுக்கான மருத்துவ தகவல்கள் பற்றியும் பேசியிருக்காங்க. தொடர்ந்து மருத்துவ தகவல்களை தெரிஞ்சுக்க வேற ஏதாவது கூடுதல் தகவல்கள் தேவைப்பட்டாலும் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்களோட டாக்டரோட எண்ணும் நம்ம போட்டிருக்கோம். அதன் வழியாகவும் நீங்கள் சந்தேகங்களை கேட்டுக்கலாம். ரொம்ப நன்றி doctor.
நன்றி. நன்றி.